மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள்ல முதன்மையா வரக்கூடியதாங்க இந்த மேஷம். மேஷராசின்னு சொன்னாலே முதன்மைங்கிறதோட அர்த்தம் தான். ஏன் பெரும்பாலும் மேஷராசியில பிறந்திருக்கலாமோன்னு பலரும் ஏங்குவாங்க. ஏன்னா உங்களுடைய குணாதிசயம் அப்படிங்க, உங்க வாழ்க்கையோட அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மேஷராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே மனித வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த ராசிக்காரங்க எல்லா விதத்திலும் சிறப்பானவங்கன்னு சொல்லலாங்க. நெருப்பு ராசி தான், கொஞ்சம் கோபம் அதிகம் தான். ஆனா கோபம் இருக்கிற இடத்துல குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களை குணாதிசயம் ஏதோ ஒன்று இருக்கிறப்ப இந்த மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்க இந்த பஞ்சபூதங்கள் ஒன்னான நெருப்போட குணம் இருப்பாங்க. இந்த நெருப்போட குணம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே எப்பேற்பட்ட குணம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு சிறப்பா இருக்குங்க. பெரிய அளவுல இருப்பாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் பயப்பட மாட்டாங்க, துணிஞ்சு நிற்பாங்க. அப்போதைக்கு அப்போது எதிர்நீச்சல் போட்டு வரக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். சவாலை பார்த்து பயப்பட மாட்டாங்க, தைரியம் பா தைரியமா இருப்பாங்க. எதை நினைச்சும் கவலைப்பட மாட்டாங்க. வர்றதை வரட்டும் பார்த்துக்கலாம். எந்த ஒரு பிரச்சனைக்குமே அதுக்கு மறு மறுபடியுமே அந்த பிரச்சனை வராத அளவுக்கு சீர் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஒரு மாற்று ஒரு விஷயம், ஒரு மாற்று ஒரு வழி வச்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். இயற்கையை ரசி ரசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மேசராசியில பிறந்தவங்க பல விதமான அனுபவம் வாழ்க்கையில இருக்குங்க. கொஞ்சம் என்ன ஒண்ணு சோம்பேறித்தனம் அப்பப்ப வந்து போகும். ஆனாலுமே விடாமுயற்சியோட நீங்க எந்த விஷயத்துக்காக பாடுபட்டாலும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானுடைய குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அமைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, எதை பார்த்தும் பயப்பட வைக்க மாட்டாரு, துணிஞ்சு போராட வைப்பாரு. எந்த போராட்டம் வந்தாலும் சரி அது எல்லாமே துணிஞ்சு போராட வைப்பாரு. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலம்னு சொல்லலாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு இது எல்லாமே ஒரு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு, பார்க்க தான் கோபக்காரங்க, ஆனா நகைச்சுவை உணர்வுங்கிறது இவங்ககிட்ட சிறப்பாகவே இருக்குங்க. குறும்புத்தனம், குழந்தைங்க மாதிரி குறும்புத்தனம் செய்யக்கூடியங்கன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். நகைச்சுவைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கிறதால எப்பயுமே உங்களை சுத்தி ஒரு நட்பு கூட்டங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாங்க. மேஷ ராசி செவ்வாய் பகவான் ஆளப்படுறதால நீங்க பெரும்பாலுமே கந்தவேல் முருகனை வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். பிரச்சனைன்னு யார் வந்தாலும் சரி, நம்ப வர்றவங்களுக்கு சாகர வரைக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய உங்க நல்ல மனசுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, அதாவது அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப வக்கரகதியில இருக்கக்கூடிய சனி பகவானோட ராகு இணைஞ்சிருக்கிறாரு. இது எப்பேற்பட்ட பலன் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. வருமானம் உங்களால நல்லபடியாக கொண்டு வர முடியும், குடும்ப தேவை நிறைவேற்ற முடியும். என்ன ஒண்ணு, அர்த்தாஷ்டக ராசியில குரு இருக்கிறார். இது எப்பேற்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடியே செலவு இருக்கும். செலவுங்கிறது வாசப்படியே தட்டக்கூடிய நேரம் தான். ஆனா சிக்கனமா இருக்கணும். மேசராசிக்காரங்களுடைய பலவீனமே காசு பணம் கொஞ்சம் இருந்துட்டா போதும், அதை சேமிக்க தெரியாது. கொஞ்சம் செலவுங்கிறது செஞ்சுருங்க, கொஞ்சம் இல்லை நிறையவே செலவு செஞ்சுருங்க. அந்த செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்க. நீங்க உங்க பேர்ல உங்களால எதுவும் செய்ய முடியலன்னா கூட உங்க குழந்தைங்களுடைய பேர்ல நீங்க ஏற்படுத்த பாருங்க. கண்டிப்பா அது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட பேர்ல ஏற்படுத்தினாலும் இன்னும் சிறப்பு தான். பெரும்பாலும் வாழ்க்கை துணையை இந்த நேரத்துல கண்கலங்க விடாதீங்க. அதுதான் உங்களுக்கு பொருளாதாரத்துல பிரச்சனை ஏற்படுத்துறது. குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் சண்டை சச்சரவு கொடுக்க தான் செய்யும், வாக்குவாதம் வரதான் செய்யும். ஆனா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், விட்டு பிடிக்கணும். எதுவா இருந்தாலும் பொறுமையா சொல்ல பாருங்க, புரிஞ்சுக்குவாங்க. சண்டை போடுறதோ கத்தி பேசுறதோ ஆர்ப்பாட்டம் பண்றதோ வேண்டாம். இந்த நேரம் உங்க வாழ்க்கை துணை வழியில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உங்களுக்கு பெருசா தொந்தரவு இல்லைனாலுமே வாழ்க்கை துணை வழியில ஏதாவது ஒரு தொந்தரவுங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது நல்லது, உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. சர்ம சம்பந்தப்பட்ட பா உபாதைங்கிறது கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். அந்த வகையில இந்த நேரத்துல இந்த விஷயத்துல கவனமா இருங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் எடுத்த எடுப்புல எல்லாம் டக்குன்னு முடியாது, கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். வரன் இல்லாம வர மாதிரி வந்து வாசப்படி வரைக்கும் நிற்கும். ஆனா அதுக்கு பின்னாடி எங்க போகுதுன்னே தெரியாது. வரன் எல்லாமே தட்டி கழிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வரன் தாமதமானாலும் நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமை தேவை. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னாலும் இந்த நேரம் பொறுமைங்கிறது தேவை. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போனாலே பாதி பிரச்சனை முடியுது. பெரும்பாலும் இந்த சகோதர வகையில ஏற்படக்கூடிய பாதிப்பு எல்லாமே நீங்க குடும்ப வாழ்க்கையில பேசிக்கிறது வேண்டாம், அதை கொஞ்சம் விட பாருங்க. அதே மாதிரி சகோதரர்கள் மட்டும் இல்ல, சகோதரி வகையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் தொந்தரவுங்கிறது இல்லை. அது நீங்க கூடிய நேரம் தான். தொடர்ந்து தாய் வழியில ஏற்பட்டிருந்த பாதிப்பு, தந்தை வழியில ஏற்பட்டிருந்த பாதிப்பு, அதுவுமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க மத்தவங்க நிலையில கவனம் செலுத்தாம இருந்துட்டாலே போதுங்க. மேசராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் தொந்தரவு என்னன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் அக்கம் பக்கம் இருக்கட்டும், இந்த சொந்த பந்த வகையில இருக்கட்டும், கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுப்பாங்க. அதை நினைச்சே மனசுல கொஞ்சம் கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. மேஷராசிக்கு உண்மையான விஷயம், இந்த சொந்த பந்தத்தாலே சரிங்க, சகோதர வகையிலும் சரிங்க, உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. நீங்க அவங்களுக்கு உதவியா இருக்கலாம். மத்தவங்களுக்கு சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு ஒண்ணுன்னா உங்களால தாங்க முடியாது, அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா ஒரு உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, மேஷராசிக்காரங்க மத்தவங்களுக்கு உங்களுக்கு அதாவது மத்தவங்க கிட்ட இருந்து உங்களுக்கான உதவி கிடைக்கலனாலுமே இந்த சகோதர வகையில, சகோதரி வகையில, தாய் வழியில, தந்தை வழியில, அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில நீங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்றீங்களோ ஒரு நல்ல நிலைமைங்கிறது கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில வரக்கூடிய யோகங்கிறது உண்டு. கட்டின மனைவியை கண்கலங்க விடக்கூடாது. அதே மாதிரி சகோதர வகையில முறையா எந்த விஷயமா இருந்தாலும் உங்களால முடிஞ்சதை செய்ய பாருங்க. கண்டிப்பா குடும்பங்கிறது செழி படைக்கூடிய யோகம், பொருளாதாரம் நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகம். ஆனா உண்மை இதுதான், மத்தவங்க இருந்து உதவி உங்களுக்கு கிடைக்காது. ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் சேமிப்புங்கிறது உங்க குழந்தைகளோட பேர்ல நீங்க ஏற்படுத்த பாருங்க. அது இந்த நேரத்துல உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா வெளியூர் பயணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், உடைமைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பத்திரமா பார்த்துக்கணும். எங்கேயாவது போறீங்க வரீங்கன்னா கூட உங்கள் உடைமைகளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க பாருங்க. வேலன் வர்றப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய அமைப்பு ராகுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் இயல்பாகவே இந்த காலகட்டங்களில் வேலை சும்மா அதிகமாக தான் இருக்குது. எந்த வேலையை முதல் செய்யறது, எந்த வேலையை பின்னாடி செய்யறதுன்னு கொஞ்சம் குழம்பி தான் போயிருக்கிறீங்க. ஆனால் இந்த நேரத்தில் வேலை சும்மா இன்னும் அதிகமாக தான் இருக்கும். வேலை சும்மா அதிகமாக இருக்குங்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களாவே நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் யோசிச்சு முடிவு செஞ்சால் சிறப்பாக இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பலவீனம், ஒரு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்க. அப்போதைக்கு யாராவது ஏதாவது சொல்லிட்டா போதும், யாராவது உங்களை ஒரு தூண்டிட்டா போதும், அதை டக்குன்னு களை இறங்குறீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் நிலையில நீங்கள் இந்த நேரம் தவறக்கூடாது. பொறுமையாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா நீங்கள் தொடங்கக்கூடிய எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி தான். வேலை சும்மா அதிகமாக இருந்தால் கூட நீங்களாவே உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க பாருங்க, மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். நிர்வாகத்திறமை கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எதுவும் உங்கள் மேற்பார்வையில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு இல்லைங்க. அதே மாதிரி வேலையில ஆதரவு கிடைக்கும். வேலை செய்யக்கூடியவங்க வீட்டிலையா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும் ஆதரவு சிறப்பாக இருக்குது, பாராட்டு சிறப்பாக இருக்குது, அதுல எந்த பாதிப்புமே இல்லை. தசா புத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில நல்ல பலன் கிடைக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது சம்பந்தமா நீங்க என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாலும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். தொழில் வியாபாரம் வர்றப்ப சனி பகவான மாதிரி கொடுக்குறவங்களும் யாரும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சனி பகவானால உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ராகு பகவானாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். தொழில் வாழ்க்கையில வியாபாரத்துல உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு இல்லை. ஒரு நல்ல லாபம் பார்க்கலாம், நல்ல விலை போகும், உங்க பொருளுக்கு எல்லாம் ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். தசாபுத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு வியாபாரம் சம்பந்தமாவும் நல்ல பலன் காத்திருக்குது. புதுசா முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் முதலீடு இந்த நேரம் நீங்க செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. அனுபவப்பட்ட விஷயமா தான் நீங்க கண்ணை மூடிட்டு இறங்கலாம். வெளியூர் பயணம் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. வெளியூர் பயணத்தால லாபம் கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா கிடைக்கும். புதுசா விற்பனை நிலையம் திறக்கிறதுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. சனி பகவானும் ராகுவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பு தான். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. நீங்க மனசு வச்சா நல்ல லாபம் பார்க்கலாம். ஆனா என்ன ஒண்ணு, வருமானம் உண்டு, அதுக்கு ஏது செலவு உண்டு. இந்த நேரம் கொஞ்சம் எதுவா இருந்தாலும் நீங்க கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா விட்டதை பிடிக்கலாம். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சுக்கிரனோட அமைப்பு சுப பலத்தை இருக்கிறதால கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். மக்கள்கிட்ட செல்வாக்கு சிறப்பா இருக்கும். பொருளாதார நிலையை சரி செய்யலாம். இந்த நேரம் சிறப்பான பலன் தாங்க, அனுகூலமான பலன் தான். உங்களுக்கான நேரம், திறமை வெளிப்படுத்துங்க, சிறப்பா இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கட்சியில் ஆதரவு சிறப்புங்க, செல்வாக்கு சிறப்புங்க. எங்க போனாலும் மதிப்பு மரியாதை சிறப்பா இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமானவங்களுடைய ஆதரவு இந்த நேரம் அரசியல் துறையில் இருக்கிறதால நிறைய வாய்ப்பை காத்திருக்குது. சரியா பயன்படுத்திக்கங்க. உங்க திறமையில தான் எல்லாமே இருக்கு. அதனால திறமை வெளிப்படுத்துங்க. கட்சி மாற்றம் ஏற்படுத்துறதுக்கு இந்த நேரம் நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா மனசை போட்டு குழப்பிக்கிறது வேண்டாம். ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா, கட்சியில ஒரு தீர்மானிச்சுட்டீங்கன்னா அதுல மட்டும் கவனமா இருக்க பாருங்க. கண்டிப்பா அரசியல் வாழ்க்கைங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமா மாறும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அற்புதமான நேரம். இதை விட சிறப்பான நேரம் மேசராசி மாணவர்களுக்கு இல்லைன்னே சொல்லலாம். வித்யாகாரன் புதன் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கிறாங்க.
இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. இதே ஆர்வத்தை கொண்டுட்டு வர பாருங்க. படிப்புல இந்த நேரம் நீங்க சாதிக்கலாங்க. அடுத்தடுத்து விசேஷ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. ஆர்வத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பா இருக்குது, நினைவாற்றல் திறன் சிறப்பா இருக்குது. எல்லாத்துக்குமே சரியா உங்களால பதில் சொல்ல முடியும், பதில் அளிக்க முடியும். அதனால கவனம் கொடுத்தா போதும். அற்புதமான நேரம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். விதையா இருக்கட்டும், உரமா இருக்கட்டும், விவசாயத்துக்கு சம்பந்தப்பட்ட அத்தியாவசியமான தேவை கிடைக்கும். கால்நடை வாங்கக்கூடிய யோகம், கால்நடை வழியில லாபம் பார்க்கக்கூடிய நேரம் நேரம் புதுசா ஒரு விளைநிலம் வாங்கி போடணும், அதுவும் பக்கத்திலே ஒரு விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தான். நீங்க உடம்புல ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஏற்கனவே அதிகப்படியான அலைச்சல், அதே மாதிரி குடும்பத்துல கொஞ்சம் பாதிப்பு, சொந்த பந்த வகையில மன ரீதியான கொஞ்சம் போராட்டம், எதிர்காலத்தை நினைச்சு பயம் வேற, இல்லாத கவலையே தேவையில்லாத பயத்தை நினைச்சு நினைச்சு உங்க உங்க மனசையும் கெடுத்துக்கிறீங்க, உங்க உடம்பையும் கெடுத்துக்கிறீங்க. அதை முதல்ல குறைச்சிட்டாலே இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. தேவையில்லாத மனக்கவலை தான் உங்களுக்கு எதிரியே, உங்களுக்கு நீங்க தான் எதிரி. அதனால கவலையை மறந்துட்டு நீ நடக்க போகிற விஷயத்த பாருங்க. மனசை அமைதியா வச்சிருக்க பாருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு என்ன தெய்வ இஷ்ட தெய்வமோ அதை நினைச்சு நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. இஷ்ட தெய்வ வழிபாட்டு கூடவே குல தெய்வத்தை மறந்துடாதீங்க. குலதெய்வம் தான் இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையா இருக்கிறது. அதனால மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி பசுமாட்டுக்கு வாழைப்பழம், இந்த கீரை வகைகளை வாங்கி கொடுக்கறது நல்லது. இது இன்னும் நல்ல பலனை கொடுக்குங்க. நீங்க நினைக்கிறத அடைய வைக்கும். அதனால மறக்காம இந்த விஷயத்தை செய்யுங்க. நன்றி நண்பர்களே.